நோயாளிகள் செல்கின்ற பொழுது அவர்களை சரிவர கவனிப்பதில்லை. நோயாளிகளை பழிவாங்குகின்ற முகமாக ஒரு அடிமைகளாக நடாத்துகின்றார்கள். சத்தியமூர்த்தி அந்த குற்றங்களை சரிவர உடனுக்குடன் கேட்டு அதனை அதற்கான தண்டனையை வழங்குவதோ அதற்கான ஒரு சரியான பதிலை கூறுவதோ இல்லாமல் இழுத்தடிப்பு செய்வதும், பல வைத்தியர்கள் பிரத்யேக வைத்தியசாலைகளை வைத்து நடத்துவதாகவும் அதனூடாக உழைப்பதற்காக வைத்தியசாலையிலிருந்து அங்கே அனுப்பப்படுவதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுக்கள் வைத்தியர்கள் மீதும் தாதியர்கள் மீதும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ் வைத்தியசாலை மருத்துவர் சத்தியமூர்த்தி தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஆம், ஒரு சில நாட்களாக சத்தியமூர்த்தி அவர்கள் மீதும் சத்தியமூர்த்தி அவர்களுடைய குழுமம் மீதும் மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் வைத்தியசாலை வவுனியா வைத்தியசாலை என்று பல வைத்தியசாலை மீது புகார்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அவர்களுடைய அலட்சியங்களை பார்த்து மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். ஒலி ஒளி நாடாக்களை விடுகிறார்கள். லைவிலே சில வீடியோக்களை வெளிவிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். கேள் ஊடகம் கேள்வியை ஊடகங்கள் கேள்விகளை கேட்டிருக்கின்றன. அதே வேளையிலே பத்திரிகையாளர் மகாநாடு கூடப்படுகிறது. அங்கே கேட்கின்ற கேள்விக்கு சரியான பதிலை அளிக்க சத்தியமூர்த்தி அவர்களால் முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அத்தோடு கூட வைத்தியசாலைகள் அனாதரவாக வைத்தியசாலைகளிலே சோசியல் மீடியாக்களிலே மூழ்கி இருக்கின்ற வைத்தியசாலையில் வேலை செய்பவர்கள் சோசியல் மீடியாவிலே மூழ்கி இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும், நோயாளிகள் செல்கின்ற பொழுது அவர்களை சரிவர கவனிப்பதில்லை. நோயாளிகளை பழிவாங்குகின்ற முகமாக ஒரு அடிமைகளாக நடாத்துகின்றார்கள். ஒளி ஒளி நாடாக்கள் வெளியே வந்திருக்கின்றன. அண்மையிலே வவுனியாவிலே நடைபெற்ற ஒரு குழந்தை இறந்ததை இட்டு ஒரு தாயினுடைய அந்த எச்சரிக்கை ஒளி ஒளி நாடாவை நாங்கள் அதிகமாக கேட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அப்படி மாத்திரமில்லை, அதை விட எத்தனையோ குழந்தைகள் சென்றால் அங்கே அவர்களை அடிமை போல தாய் தகப்பனை நடாத்துவதாகவும் அந்த குழந்தைகளுக்கு வைத்தியம் செய்ய மறுத்ததாகவும் ஒரு ஒன்று இரண்டு நாட்கள் அவர்களுக்கு அவர்கள் வெளியே செல்வதற்கான அனுமதியோ அதற்கான முடிவையோ அதற்கான வைத்திய உதவியோ செய்யாமல் இருந்ததாகவும் பல குற்றச்சாட்டுக்கள் அவர்கள் மீது சுமத்தப்படுகின்றன. அதே வேளைகளில் வேலை செய்கின்ற தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள் யூடியூப் சேனல் பார்ப்பது மற்றும் டிக்டாக்கில் சில அரட்டையிலே ஈடுபடுவது மற்றும் வேறு வேறு தொலைபேசிகளிலே அரட்டை அடித்து கொண்டிருப்பது என்றும் மற்றும் செல்கின்ற நோயாளிகளை சரிவர கவனிக்காமல் இப்படி அலட்சிய போக்கிலே இருக்கிறார்கள் என்பதற்கும், இதற்கு உடந்தையாக சத்தியமூர்த்தி அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் தள்ளி போட்டு, அதே வேளையில் வைத்தியசாலையில் வேலை செய்கின்ற தாதியர்களுக்கும் வைத்தியர்களுக்கும் ஆதரவாக அவர்களுடைய பிரச்சனை, அதாவது அவர்களுடைய குற்றங்களை தட்டி கேட்காமல் தண்டனை வழங்குகின்ற அளவுக்கு உதவி செய்யாமல் மக்களை, அதாவது போகின்ற நோயாளிகளை எதிர்க்கின்ற அளவிற்கும் நோயாளிகள் காரை துப்புகின்ற அளவிற்கும் சத்தியமூர்த்தி அவர்களுடைய செயற்பாடு சென்று கொண்டிருப்பதாகவும், எல்லா விடயங்களுக்கும் சத்தியமூர்த்தி தான் பொறுப்பாளராக இருக்க வேண்டும் என்று ஒரு சில ஊடகங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சத்தியமூர்த்தி அந்த குற்றங்களை சரிவர உடனுக்குடன் கேட்டு அதனை அதற்கான தண்டனையை வழங்குவதோ அதற்கான ஒரு சரியான பதிலை கூறுவதோ இல்லாமல் இழுத்தடிப்பு செய்வதும், அதற்காக ஒரு குழுவை நியமித்திருக்கின்றோம், அந்த குழு செய்வார்கள் என்று குழு மீது பழி, அதாவது பாரத்தை போடுவதும், அதே வேளையிலே எத்தனையோ கொலைகள் நடைபெற்றிருக்கிறது, தவறுதலான சத்திர சிகிச்சைகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த சத்திர சிகிச்சைகள் ஊடாக எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனை அதற்கு எதுவிற்கு எதுக்கும் எதற்கும் இதுவரை பதிலில்லாமல் ஒரு முடிவில்லாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது என்று மக்கள், நோயாளிகள் பல வாறாக மற்றும் பல வைத்தியர்கள் பிரத்யேக வைத்தியசாலைகளை வைத்து நடத்துவதாகவும் அதனூடாக உழைப்பதற்காக வைத்தியசாலையிலிருந்து அங்கே அனுப்பப்படுவதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுக்கள் வைத்தியர்கள் மீதும் தாதியர்கள் மீதும் சத்தியமூர்த்தி மீதும் மற்றும் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம், வவுனியா இப்படியான வைத்தியசாலைகள் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த குற்ற சுமைக்கு, இந்த குற்ற குற்றங்களுக்கு, இந்த சுமத்தப்படுகின்ற குற்றங்களுக்கு ஒரு தீர்வை அரசாங்கம், அனுரா அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்று ஒரு தரப்பார் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளை யாழ்ப்பாணத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு பொறுப்பாக நின்று அனுரா அரசோடு இணங்கி பேசி, யாரோடு பேச வேண்டுமோ பேசி இதற்கான முடிவையும் பெற்றுக் கொடுத்து மற்றும் வைத்தியசாலைக்கு செல்கின்ற நோயாளிகளை சரிவர கவனிக்கின்ற அளவிற்கு அந்த சட்டத்திட்டத்தையும் நடைமுறையும் கொண்டு வர வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்து நாங்கள் இருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது. அடுத்தடுத்ததாக மக்கள் சில வேளைகள் ஒவ்வொரு வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் உள்ளேயும் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற அளவிற்கு சென்றுவிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் மக்களாலும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களாலும் கூறப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையில் எல் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.